கோவை தனியார் கல்லூரி மாணவியோட பாலியல் வன்கொடுமை வழக்கு தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே பேரதிர்ச்சியாக்கி இருக்கு. மாணவி இப்ப என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அந்த குற்றவாளிகள் மூன்று பேருமே காவல்துறை எதற்காக காலில் சுட்டாங்க, இந்த வழக்கு அடுத்து எதை நோக்கி பயணம் செய்யுது, இப்படி ஏகப்பட்ட தகவல்கள் ஊடகத்தின் வாயிலாக வெளியே வந்திருக்கு. என்னதான் அந்த மாணவி கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த மாணவி மேலேயுமே தப்பு இருக்கு, அந்த மாணவன் மேலேயுமே தவறு இருக்கு, இந்த குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய இடத்தை கொடுத்தது அவங்க தான் அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் மாணவியை நோக்கி வைக்கிறாங்க. உண்மை என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். கோயம்புத்தூர்ல ரெண்டு நாள் முன்னாடி நடந்த சம்பவம் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோமா இல்லை உத்தரப்பிரதேஷ், பீகார்ல வேற ஏதாவது மாநிலத்தில் இருக்கோமா அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி வட மாநிலங்கள்ல ரொம்ப எளிதாக நடக்கும். அங்க வந்து இது சகஜமான விஷயம் போல எல்லாருமே கடந்து போயிருவாங்க. ஆனா உண்மையிலே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பாதுகாப்பான மாநிலத்தில் இருக்கோம், நம்ம எல்லாரையும் விட ஒரு படி தாண்டி தான் இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லப்படும். அப்படிதான் நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கோம். ஆனா சமீப காலமாக கொஞ்சம் கொஞ்சமா இது போன்ற பாலியல் வன்கொடுமை துயரங்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. இது வந்து ஏதோ வயதுக்கு வந்த பெண்களுக்கு மட்டும்தான் நடக்குதான்னு பார்த்தா சிறு வயது குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரைக்குமே இந்த மாதிரி துன்புறுத்தல் நடக்கப்படுது. ஆனா ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, எப்படி இது போன்ற துயரங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவை யாராலையும் எடுக்க முடியல. இதை எப்படி நிறுத்தணும்னு யாருக்கும் தெரியல. ஒரு நல்ல அரசாங்கம் இருந்திருந்தா ஒருவேளை இப்படி செஞ்சிருக்குமோ அப்படின்னு கூட நமக்கு யோசிக்க வைக்குது. இதுல ரொம்ப வலியும் வேதனையும் கலந்த ஒரு விஷயம் ரெண்டு நாள் முன்னாடி கோயம்புத்தூர்ல நடந்த விஷயம் தான். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பொட்டக்காட்டுல தனிமையில இருக்கணும் அப்படின்னு விரும்பி அந்த மாணவனும் மாணவியும் பேசிட்டு இருந்தாங்க காருக்குள்ள அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல சாமர்த்தியம் பயன்படுத்திக்கிட்ட மூன்று போதை மிருகங்கள் அந்த நேரத்துல போய் இந்த மாணவனை தாக்கி அந்த மாணவி அங்கிருந்து கொண்டு போய் ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் வச்சு ரொம்ப கொடுமையான முறையில பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. இதுல ஏகப்பட்ட கேள்விகள், விமர்சனங்கள், விவாதங்கள் தொடர்ச்சியா வைக்கப்படுது. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், அந்த மாணவிக்கு நேர்ந்த துயரம்ன்றது நடந்து முடிஞ்சிருச்சு. இனி அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா இது எப்படி நடந்துச்சு, இது நடக்காமல் இருப்பதற்கு என்னென்னலாம் தடுத்து இருக்கலாம் அப்படின்னு அந்த உண்மையை யாருமே பேசுறதுக்கு மறுக்கிறாங்க நிறைய பேர். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கோவை மாநகரம்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு மாநகரம்னு. அந்த மாநகரத்துல ஒரு விமான நிலையத்துக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அங்க ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு இடிக்குது. முதல்ல அந்த இடத்துல சிசிடிவி கேமராக்களே இல்லை. ரெண்டாவது விஷயம், காவல்துறை அந்த இடத்துக்கு ரோந்து பணிக்கு போயிருக்கணும்ல. அதோட காவல்துறையோட நைட்டு போற ரவுண்ட்ஸ் போறவங்களோட வேலை என்ன? இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு அப்நார்மலான ஆக்டிவிட்டிஸ் நடக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும், இல்லை வேற ஏதாவது தனிமையான ஒரு காடா இருந்தாலுமே கூட அந்த பக்கம் போயிட்டு ஒரு சைரனை போட்டுட்டு வரும்போது இந்த மாதிரி குற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். ஆனா இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் முன்னுக்கு முரணாக இருக்கு. காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜே இல்லை, அதுக்கப்புறம் காவல்துறையார் அந்த இடத்துக்கு போகல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த குற்றவாளிகளை பிடித்து, அதுவும் அவங்க தப்பிச்சு போக முயற்சி பண்ணாங்க, கையில ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க, நாங்க வந்து தற்காப்புக்காக சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க தற்காப்புக்காக சுட்டாலும் சரி, இல்ல வேற ஏதும் உள்நோக்கம் கொண்டு சுட்டிருந்தாலும் சரி, அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த குற்றம் என்பது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இது வந்து மிருகத்தை விட கொடுமையான ஒரு செயல். ஆனா இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளோட பெற்றோர்கள் சார்பில் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பேச வேண்டிய கடமை இருக்கு. இப்ப நீங்க நல்லா பாருங்க, அந்த மாணவி வந்து மதுரை மண்ணை சார்ந்த பெண் அப்படின்னு சொல்றாங்க.
மதுரையிலிருந்து இங்கே வந்து படிக்க வந்திருக்காங்க. உறுதியான முறையில் ஒன்று அவங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்டலில் படிச்சிருக்கணும், இல்லைன்னா காலேஜ் ஹாஸ்டலுக்குள்ளே இருந்திருக்கணும். ஏன்னா அது ஒரு தனியார் கல்லூரியில் தான் அவங்க படிக்கிறாங்க. அந்த மாணவி படிக்க போயிருக்கிறாங்க. ஆனால் எதற்காக அந்த நேரத்தை அந்த இடத்துக்கு போனாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இந்த நேரத்தில் வந்து அவங்களை நம்ம காயப்படுத்தி துன்புறுத்தி அதை நம்மளோட நோக்கமே இல்லை. ஆனாலும் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான ஒரு முடிவை ரெண்டு பேருமே எடுத்தாங்க அப்படின்னு நமக்கு யோசிக்க வைக்குதுல்ல. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ பெற்றோர்கள், நீங்க வந்து நடுத்தர குடும்பமாகட்டும், இல்லை பணக்கார குடும்பமாகட்டும், இல்லை ஏழைகள் குடும்பமாகட்டும், எல்லாரோட பெற்றோரின் கவனமும் ஒன்னே ஒன்று தான். நம்ம குழந்தை வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், அவங்க வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்கணும். இதுதான் எல்லா பெற்றோரும் நினைக்கக்கூடிய விஷயம். அது பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, இல்லை நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். அப்போ அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில மகள் வந்து படிக்க போயிருக்கா அப்படின்ற அவங்க நிம்மதி அங்கே இருந்திருக்காங்க. ஆனா இப்போ ஒரு வேளை நமக்கு ஒரு நண்பர் கூட பேசணும், இல்லை எங்கேயாவது நேரம் செலவிடணும், இல்லை உண்மையிலேயே அவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் ஏதாவது பேசணும் வைக்கணும்னாலும் கூட எவ்வளவோ இடங்கள் இருக்கு. ஒரு பாதுகாப்பான இடத்துல நின்று பேசலாம். நம்ம காரை வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு முன்னாடியே போட்டிருந்தா அவ்வளோ வெளிச்சமான ஒரு இடம். ஆனா அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு இவங்க ஏன் அப்படி ஒரு இடத்த தேர்வு செஞ்சாங்கன்றது உண்மையில நமக்குமே ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அந்த இடத்துல போனதுனால தான் அவங்களுக்கு ஒரு உதவி பண்றது கூட ஆள் இல்லை. இப்போ இதுல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க அது வந்து தனிப்பட்ட வாழ்க்கை தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இது தனிப்பட்ட வாழ்க்கை கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல போகும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு துயரம் நேர்ந்துட்டா அது அவங்கள மட்டும் பாதிக்கப்பட போறது இல்லை, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நபர்களையுமே பாதிக்கும். அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணோட பேர் வெளியில வரல, அந்த பொண்ணோட விலாசம் முகவரி எதுவுமே வெளியில வரல. அதுதான் ஒரு நல்ல மரபும் கூட. ஆனாலும் அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்பு, இது வாழ்நாள் துயரம். அந்த பொண்ணுக்கு இதுக்கப்புறம் மென்டலி எவ்வளவு தூரம் டிஸ்டர்ப் ஆகும். ஒரு அண்ணனா நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்கும்போது தெரியும்ல நமக்கு எவ்வளவு வலிக்கும் ஒருவேளை நம்ம தங்கச்சிக்கு இப்படி துயரம் நடந்திருந்தா. ஆனா இதுல என்ன ரொம்ப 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 கொடுமையான விஷயம்னா, ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா, ஒரு தாய்க்கு பிறக்கக்கூடிய ஒருத்தன் தான் மகனா வந்து இருக்கிறான். ஆனா அந்த மூணு பேருமே ஒரு அக்கா தங்கச்சி கூடயோ இல்லை ஒரு தாய்க்கு தானே பிறந்திருப்பாங்க. ஆனா ஏன் இப்படி மிருகத்தனமான ஒரு செயலை செஞ்சாங்க அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. உண்மையிலேயே இதற்கு ஒரு மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா போதை தான். அந்த இடத்துலயே அவங்க எல்லாருமே மது அருந்திட்டு அந்த முழுக்க முழுக்க போதையில தான் அவங்க போய் பண்ணியிருக்கிறாங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், எப்போல்லாம் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி சித்திரவதை, இல்லை ஏதாவது ஒரு அப்நார்மல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குதோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருள்ன்றது இந்த போதை பொருள் தான். இந்த போதை கலாச்சாரத்தை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் வேலை செய்யாது, அது விட்டுறலாம் நம்ம. ஆனாலும் இதுக்கப்புறம் அரசாங்கம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குதோ இல்லையோ, ஆனால் நம்ம நம்மளை எவ்வளவு தூரம் பாதுகாத்துக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட விஷயத்தோட நிறுத்தாம இருக்கக்கூடிய எல்லா மாணவிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இனிமேல் நம்ம எவ்வளவு தூரம் பாதுகாப்பா இருக்கணும், நீங்க எவ்வளவு நெருக்கமா இருங்க, ஒருத்தர் மேல எவ்வளவு அன்பு வைங்க, அவங்க உங்களுக்கு நண்பரா இருக்கட்டும் இல்ல காதலரா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், ஆனா எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மறுக்க முடியாத ஒரு உண்மை என்னன்னா, இந்த உலகத்தில் பெற்றோரை தவிர்த்து நான் வந்து உண்மையில அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருக்கேன், நான் உன்னை பாதுகாப்பா பார்த்துக்குவேன்னு யாரு சொன்னாலும் சரி, அது பெற்றோரை தாண்டி ஒருத்தர் இருக்கவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை.
நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம், சினிமா வசனங்களை பார்த்துருப்போம். நான் வந்து உன்னை அப்படி பார்த்துப்பேன், இப்படி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி நான் உன்னை பாதுகாப்பேன். ஏன்னா ஒரு நம்பிக்கை தானே, ஒரு வார்த்தை தானே. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் நம்ம எந்த எல்லைக்கும் போறதுக்கு இந்த சிறு பிள்ளைகள் வந்து த தயாராயிட்டாங்க. அதனால நம்மளோட பெற்றோரை ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தா எந்த விஷயத்த நம்ம பண்ணணும், எந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்ற தெளிவு இருந்துருச்சு அப்படின்னா இந்த சமுதாயத்துல நம்மளை நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். நம்ம யாரோட தயவும் எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, ஒரு லைன் இருக்கும், அந்த லைனை தாண்டக்கூடாது. ஒரு லிமிட் இருக்கும், அந்த லிமிட்டை தாண்டக்கூடாது. நம்ம பெற்றோர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்ன, இவ்வளவு ஃப்ரீடம் நான் உனக்கு கொடுக்குறேன், அந்த ஃப்ரீடமை சரியான முறையில் பயன்படுத்து அப்படின்னு தான். அது போல இப்போ இந்த மாணவிக்கு இப்படி ஒரு துன்பம் நிகழ்ந்துருச்சு. ஆனா இனிமேல் இது போன்ற ஒரு கடுகளவு கூட எந்த ஒரு மாணவிக்கும் நடந்துடக்கூடாது, எந்த ஒரு பெண் பிள்ளைகளுக்கும் நடந்துடக்கூடாது அப்படின்ற அக்கறையில தான் இவ்வளவு தெளிவாக நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. இப்போ இந்த மாணவிக்கு அவங்க வந்து உண்மையிலேயே வெகு விரைவாக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்க மீண்டு வரணும். அதுக்கு உண்மையிலேயே நம்மளோட பிரார்த்தனைகள் எப்போதுமே இருக்கும். ஆனா இதை பார்த்து மற்ற பொண்ணுங்க எல்லாருமே ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடியுமே சரி, நம்ம எவ்வளவோ ரிஸ்க் எடுத்திருப்போம், இல்லை எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருப்போம். அம்மா அப்பாவுக்கு தெரியாது, அவங்க தூரத்துல தானே இருக்காங்க, நம்மளை யாரும் கவனிக்க போறோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இன்னைக்கு சமுதாயம் வந்து ரொம்ப கேவலமான ஒரு சமுதாயமா போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. போதை கலாச்சாரம் எப்போ இருக்கும் இந்த மண்ணுல, அது வரைக்கும் இப்படி ஒட்ட கேவலமான சிந்தனைகளும் எண்ணங்களும் மாற போறதே இல்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே மிருகமா இருப்பான், அதையும் அந்த மிருகத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த போதைப் பொருள் இருக்கு. அதனால அந்த போதைப் பொருளை அரசாங்கமே விற்கிது. அதனால நம்ம எப்படி வந்து அவங்க கிட்ட நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? ஆனா காவல்துறை வந்து உண்மையிலேயே இந்த விஷயத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்துல அவங்க உண்மையிலேயே ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த மூன்று குற்றவாளிகளையும் பிடித்திருக்காங்க. அந்த மூன்று மிருகங்கள்ல மூணு பேர்ல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. எப்படிப்பட்ட ஒரு அண்ணன் தம்பி பாருங்க, எப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து இவங்க வந்திருப்பாங்கன்னு பாருங்க. அவங்க ரெண்டு பேரையும் முட்டியில சுட்டாங்க, இல்ல வேற எங்க சுட்டிருந்தாலுமே நம்ம அதை வந்து வரவேற்கிறோம், மகிழ்ச்சி தான். ஏன்னா எப்பொழுதெல்லாம் தண்டனைகள் கடுமையாக கொடுக்கப்படுகிறதோ அப்போதுதான் இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடக்காது. ஏன்னா இங்க பயம்ன்ற ஒண்ணு இல்லவே இல்லை யாருக்குமே. ஒரு மர்டர் பண்ணிட்டாலே ஜாமீன்ல இத்தனை நாள் வெளியில வந்துடலாம் அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசக்கூடிய காணொலிகளை நம்ம பார்க்க முடியுது, நிறைய ரவுடிகள் பேசுறதெல்லாம். அதனால இதை மாதிரி கடுமையான தண்டனை ஒருத்தர் ரெண்டு பேத்துக்கும் இல்லை, தப்பு பண்ண யாரா இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணும்போது தான் ஒரு அச்சம் ஏற்படும். ஐயையோ நம்ம வந்து நிதானம் இழந்து கூட இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. அதான் நம்ம வடிவேல் சொல்லுவார் இல்லையா, கண்ணு முன்னாடி வந்து போகும்ல அப்படின்னு. அது போல இந்த மாதிரி சம்பவங்கள் கண்ணு முன்னாடி வந்து போற மாதிரி பல சம்பவங்களை காவல்துறை செய்யணும். செய்யும் போது தாங்க இந்த குற்றம் நடக்காது. என்னங்க அப்ப வந்து வன்முறையை நம்ம வந்து ஆதரிக்கிறோமா அப்படின்னு கிடையாது. ஆனா வன்முறை செய்யக்கூடிய வன்முறையாளர்களுக்கு வன்முறைன்றது ஒரு ஆபத்தான விஷயம் இல்லை, அது ஒரு நல்ல விஷயம்தான். அதைத்தான் நம்ம சொல்றோம். இந்த மூன்று பேருமே வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்கன்னா இருக்கணும் வரலாற்றுல. ஏன்னா அவங்க திரும்ப வெளியில வந்துட்டாங்க, தண்டனை பெறலை அப்படின்னா அப்புறம் நோ யூஸ் தான். நீங்க முட்டியில சுட்டாலும் சரி, இல்லை எங்க சுட்டாலும் சரி, அது எந்த விதமான பலனும் இல்லை. ஆனா இந்த வழக்குல நம்ம பல முறை நம்ம சொல்லியிருக்கிறது தான் இதுலையும் சொல்றேன்.
உடனடியாக விசாரிச்சு உடனடியாக கடுமையான தண்டனை அப்படின்னு நீங்க கொடுக்கும் பட்சத்துல தான். ஏன்னா இதுல நீங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் உண்மை என்ன வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்துட்டாங்க, அடையாளம் காமிச்சிட்டாங்க. வெளியில வந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ஒரே வண்டியில மூணு பேரும் பயணம் பண்ண ஃபுட்டேஜையும் போலீஸ் எடுத்துட்டாங்க. இந்த மூணு பேரும் குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட அந்த பையன் அவர் தலையில மூணு அருவாள் வெட்டு அவருமே சொல்லிட்டாரு இந்த நபர்கள் தானே. இதுக்கு மேல நீங்க விசாரிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உடனடியாக ஒரு ரெண்டு நாள் விசாரிக்கிறீங்களா, மூணாவது நாள் தண்டனையை கொடுத்துட்டு போங்க. அப்படி தண்டனையை கொடுக்கும்போது தான் நாளை பின்ன ஒரு மேல இந்த மாதிரி நம்ம கண்ட்ரோலை மீறி ஒரு எண்ணம் வருது, ஒரு தப்பான எண்ணம் வருது அப்படின்னு நினைக்கும் போது இந்த விஷயம் கண்ணு முன்னாடி வந்து போகும். வாழ்க்கையவே தொலைச்சிடக்கூடாது, நம்ம ரொம்ப பொறுப்பா இருக்கணும், கவனமா இருக்கணும், அக்கறையா இருக்கணும்னு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ஒரு அண்ணனா ஒரு தம்பியா நான் ஒரு விஷயம் சொல்றேன். தயவு செய்து இதை ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நம்ம அம்மா அப்பாவை தாண்டி இந்த உலகத்துல நம்ம நேசிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கவே முடியாது. இது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட பெற்றோருக்கு நம்ம உண்மையா இருக்கணும். அவங்க கொடுக்கக்கூடிய ஃப்ரீடமை யூஸ் பண்ணணுமே தவிர மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பொண்ணு விஷயத்தை வச்சு எல்லாருமே ரொம்ப ஹை அலர்ட் ஜோனா இதை எடுத்துக்கோங்க. இது வந்து உண்மையிலேயே எல்லா பொண்ணுங்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு நேரம். இது கோயம்புத்தூர்ல நடந்துச்சு, நாளைக்கு இன்னொரு மாவட்டத்தில் நடக்கிறதுக்கோ இல்லை இன்னொரு நகரத்தில் நடக்கிறதுக்கோ ரொம்ப நேரம் ஆகாது. அதற்கு இடம் கொடுக்காம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழலாம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், ஒருவேளை அந்த தங்கச்சி அந்த இடத்துல ஒரு தனிமையான இடத்துல போகாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்காது. அவங்க ஏர்போர்ட் வாசல்ல உட்காந்து பேசி இருந்திருக்கலாம், இல்லை எவ்வளவோ இடங்கள் இருக்கு தனிமையை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா. ஆனா அவங்க தேவையில்லாம ஒரு ரிஸ்கியான இடத்த சூஸ் பண்ணதுதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அவங்க வாழ்க்கைக்கு அமைஞ்சிருச்சு. பாதிக்கப்பட்ட அந்த பெண் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வெகு விரைவில் மீண்டு வர வேண்டும். அதுவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த குற்றவாளிகள் கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டு வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க நமது வாழ்த்துக்கள்.